3, 2, 1.
உலகில் பெண் வர்க்கம் 100 கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாயென, நீ வருவாயென.
பார்த்து
சார், இந்த கான்ஃபரன்ஸ்ல நீங்க என்ன பேசணும் வைக்கணும்னு எல்லா டீட்டெயில்ஸுமே இதுல இருக்கு சார். அதுக்கப்புறம் ஷார்ப்பா 1 o'clock உங்க வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தீங்க, அட்டன் பண்ணணும் அப்படின்னு. அதனால ஆல்ரெடி உங்களுக்கு ஒன் ஹவர் தான் டைம் இருக்கு. அதுக்குள்ள நீங்க மீட்டிங் முடிச்சுட்டு வந்தாதான் 1 மணிக்கு உங்க வீட்டுக்கு போக முடியும்.
Okay okay, thanks for information. By the way, இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன ஃபங்க்ஷன் தெரியுமா? <laughs> எங்க அம்மாக்கு இன்னைக்கு திதி. என்னோட 7 வருஷம் ஆகுது எங்க அம்மா இறந்து. பை the வே, இன்னைக்கு என் கூட நீயும் எங்க வீட்டுக்கு வர்ற, ஓகே? வருஷம் வருஷம் எங்க அம்மாக்கு பிடிச்ச கலர், எங்க அம்மாக்கு பிடிச்ச ஃபுட், எங்க அம்மாக்கு பிடிச்ச ஜுவல்லரி எல்லாமே வரவங்களுக்கு ஒரு 6 பேருக்கு நாங்க கொடுப்போம். ஆனா இது வரைக்கும் எங்க வீட்டுல ஜென்ஸ் தான் வந்திருக்காங்க, லேடிஸ்னு யாரும் வந்ததில்ல, யாரையும் நாங்க கூப்பிட்டதே இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்டுக்கு வர்ற. ஓகே ஓகே, இதுல எல்லா டீடைல்ஸும் இருக்குல்ல? ஒன் ஹவர்லாம் ஆகாது, ஜஸ்ட் ஆஃப் அன் அவர் தான். முடிச்சுட்டு இப்போ வந்துருவேன். இதுல வெயிட் பண்ணு, அடிக்கடி கால் பண்ற வேலை வச்சுக்காத. மீட்டிங் முடிஞ்சப்ப நானே வருவேன்.
Okay sir. அப்பா, சார் ஆஃபீஸே இவ்வளோ பெருசா இருக்குன்னா அப்ப இடம்லாம் எவ்வளோ பெருசா இருக்கும். <laughs> நம்ம இந்த மாதிரி பணக்கார வீடெல்லாம் சீரியல்லையும் படத்துலயும் தான் பார்த்திருக்கோம், நேர்ல பார்த்ததே இல்ல. ஏ காயு, இன்னைக்கு நல்ல சான்ஸ் டி. High jolly. Sir வீட்டுக்கு நம்ம போறோமா? நிறைய போட்டோஸ் எடுக்கணும். அவ்வளவு ஸ்டேட்டஸ்ல போட்டு எல்லாத்தையும் கடுப்பேத்தணும். ஏ அப்பா, 5 ஸ்டார் ஹோட்டல்னா 5 ஸ்டார் ஹோட்டல் தான். என்ன பெருசா இருக்கு. ஏற்கனவே இவரோட ஆபீஸே பெருசு, இதுல இந்த ஹோட்டல் அதை விட பெருசா இருக்கே. லைட்லாம் எப்படி இருக்குது. Thank God, எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலை கிடைச்சதுக்கு கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். <laughs> இந்த மாதிரி ஒரு வேலை கிடைச்சதுனால தானே இந்த மாதிரி பெரிய பெரிய ஆஃபீஸ் இங்கெல்லாம் வந்து சுத்தி பார்க்க முடியுது. <laughs> அது இல்லாம சார் வீட்டுக்கு வேற போக போறோம். இந்த ஹோட்டல் ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு வரலாமா? சார் வர்றதுக்கு எப்படியும் ஹாஃப் அன் ஹவர்ல 1 hour ஆகும் கண்டிப்பா. 5 ஸ்டார் ஹோட்டல்ல நீ நம்ம வரவா போறோம். லிஃப்டே பாரு, எத்தனை லிஃப்ட். சும்மா ரவுண்டு போயிட்டு வரலாம். <laughs> நல்ல வேலை சுஜின்ட்ட மேக்கப் கிட் கேட்டோம். அந்த சார் அவன் வர்றான்னு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் கோல்டு ஏதோ வாங்கிட்டு வர சொல்லிருக்கலாமே. அங்கெல்லாம் ரேட்டு கம்மி தானே. <laughs> சுஜின் வரட்டும், <laughs> பிரியாவை கல்யாணம் பண்ணட்டும், அதுக்கப்புறம் எல்லாம் கேட்கலாம். ஆமா, இவ்வளவு நாள் வராதவன் ஏன் திடீர்னு வரான்? இவரும் ஒன்றும் சொல்லல. சரி, அதை அப்புறம் கேட்டுக்கலாம். கேசரி, அம்மாக்கு கேசரி கூட கிண்ட தெரியும். அம்மாக்கு கேசரி கிண்ட தெரியுங்கிறதே எனக்கு இன்னைக்குதான் தெரியும். பார்க்கவே எவ்வளவு எம்மையா இருக்கு. ஆமா, இன்னைக்கு என்ன விசேஷம்? கேசரி என்ன பண்ணிருக்காங்க? அம்மாட்ட கெட்டா போச்சு. அம்மா வந்துட்டியா? வா, உனக்கு தான் நான் கேசரி செஞ்சு வச்சிருக்கேன். இந்த கேசரி மாதிரி உனக்கு இன்னைக்கு ஒரு இனிப்பான விஷயம் சொல்ல போறேன். உங்க அப்பா எதுவும் சொன்னாரா? சொல்லிருக்க மாட்டாரு, என்கிட்ட கொஞ்சம் முன்னாடி தானே சொன்னாரு. முத கேசரி சாப்பிடு. என்னம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, கேசரியில வேற பண்ணிருக்கீங்க? ஏமா இவ்வளவு நாள் எனக்கு கேசரி எல்லாம் கிண்டி கொடுத்துருக்கீங்களா? கிண்டுனதே இல்ல. இன்னைக்கு மட்டும் அதிசயமா கேசரி கிண்டி இருக்கீங்க. உண்மையை சொல்ல போனா உங்களை கேசரி கிண்ட தெரியுங்கிறதே எனக்கு இன்னைக்குதான் தெரியும்.
அடேங்கப்பா, கேசரி வாசம் ஆளே தூக்குது. வீடு என்ன மனம் உனக்கு தெரியுமா? என்ன சுதா, பிரியாட்ட சொல்லிட்டியா இன்னைக்கு எது கேசரி கிண்டணும்? இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஆன டே.
இல்லங்க, இப்பதான் வந்தா சொல்லலாம்னு அதுக்கிட்ட நீங்க வந்துட்டீங்க. நீங்களே உங்க வாயால உங்க பொண்ணுட்டு சொல்லுங்க.
பிரியா, நீ இவ்வளவு நாள் லைஃப்ல நினைச்ச நாள் இன்னைக்கு. நீ ரொம்ப ஆசைப்பட்ட நாளும் கூட. உனக்கு பிடிச்ச ஒருத்தங்க வர்றாங்க. அவங்க இன்னும் வெளிநாள்லாம் போக போறது இல்ல, இனி இங்கதான் இருக்க போறாங்க. நம்ம கூட தான் ஸ்டே பண்ண போறாங்க. யாருன்னு தெரியுமா? சுஜின். சுஜின் நாளைக்கு காலையில வர்றான் நம்ம ஊருக்கு. அது இல்லாம இன்னும் வெளிநாட்டுக்கு போக போறது இல்ல. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கேயே நம்ம வீட்டோட மாப்பிள்ளை செட்டில் ஆக போறான்.
உண்மையா சொல்லுங்க அப்பா, உண்மையா சொல்லுங்க. போங்கப்பா, விளையாடுறீங்க நீங்க. இப்படிதான் முன்னாடியும் ஒருக்க சொன்னீங்க. சுஜின் வந்தா வந்துட்டு ஈவினிங் ஃபிளைட்ல கிளம்பி போயிட்டான். உண்மையிலேயே சுஜின் வரானப்பா? ஏன்ட்ட சொல்லவே இல்லையே, நேற்று நைட்டு கூட பேசினானே.
நான் தாமா சுஜின்ட்ட சொன்னேன், பிரியாக்கு எதுவும் தெரிய வேண்டாம், சர்ப்ரைஸா இருக்கட்டும் நீ வருது அப்படின்னு. நானும் சர்ப்ரைஸா வச்சுக்கலாம்னு பார்த்தேன். என் பொண்ணுகிட்ட எதுவும் சொல்லாம என்னால இருக்க முடியல, அதான் உளறிட்டேன். அவன் வர்றது சர்ப்ரைஸ் தெரியாத மாதிரி நீ இருக்க. இன்னும் சுஜின் நம்ம விட்டு ஃபுல் நைட்லாம் போக போறது இல்ல, இங்கேயே தான் இருக்க போறான் நம்ம கூட. நம்ம கூட என்ன, நம்ம கூட உன் கூட தாமா. நீயும் சுஜினும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா அந்த வீட்டுல எப்பவுமே இருக்கணும். எங்களுக்கு அதான் வேணும். அப்புறம் கல்யாணம் கூட 2-3 நாள் கேப்ல வச்சிடலாம்.
ஷோ, இந்த ஸ்கூட்டியை நம்பி போனது தப்பா போச்சே. பாதியிலே நின்று போச்சு. அதுல பெட்ரோல்லாம் இன்னைக்கு காலையில தான் போட்டேன். என்ன ப்ராப்ளம்னே தெரியல. செகண்ட் ஹேண்டா பைக் வாங்கினாலே இப்படிதான். நல்ல வேளை பாதி தூரம் வந்துட்டோம். இன்னும் பாதி தூரம் போகணுமே. விஜய்கிட்ட பேசாம ஃபோன் பண்ணியிருந்தா வீட்லயே கொண்டு விட்டுருப்பான். ஆனா வீடு வர பைக்ல போனா அம்மா கூட ஒண்ணு நினைக்காது. திடீர்னு இந்த அத்தா மருக பார்த்தா அவ்வளவுதான், நம்மளை துவைச்சு தொங்க போட்டுருவான். கடவுளே, இனி எவ்வளவு தூரம் தான் நடக்கிறதுக்கு. இன்னைக்கு பார்த்து காசும் எடுத்துட்டு போல. ஏடிஎம் கூட வீட்டுல வச்சுட்டு வந்துட்டோம். இல்ல காசு எடுத்து ஆட்டோலயாவது வீட்டுக்கு போயிருக்கலாம். என்ன பண்ண, இன்னைக்கு நம்ம நடக்கணும்னு தலையில எழுதிருக்கு போல.
மகா தானே? ஆமா, ஸ்கூட்டில தானே வருவா, எதுக்கு நடந்து வந்துட்டு இருக்கா? ஒருவேளை ஸ்கூட்டி ரிப்பேரா இருக்குமோ? சரியான கிறுக்கு போல இது. ஒரு ஃபோன் பண்ணா நானாவது அண்ணனாவது போக தானே போறோம், கூட்டிட்டு வர போறோம். நடந்து தொலைஞ்சிட்டு இருக்கா. ஏ மகா, என்ன மகா பைக் ரிப்பேரா? என்ன நடந்து வந்துட்டு இருக்க? ஒரு ஃபோன் பண்ண வேண்டியதானே? நான் பைக் எடுத்துட்டு வருவேன்ல. எவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டு இருக்க? இல்ல ஆட்டோக்காவது வர வேண்டியதானே? வீட்டுக்கு வந்து நானாவது காசு கொடுப்பேன்ல.
அதை ஏன் கேக்குற கார்த்தி, நல்லாதான் பைக் பாதி தூரம் வந்துட்டு இருந்து திடீர்னு கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள் மாதிரி இருந்துச்சு. அப்போ பெட்ரோல் தான் இல்லை போலன்னு சொல்லிட்டு ஃபுல் டேங்க் பண்ணேன். அப்புறம் நல்லா தான் ஓடுச்சு. திடீர்னு என்ன கொண்டாட்டமோ தெரியல, பாதியிலே நின்னுட்டு. நானும் தள்ளி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒருத்தவங்களை தள்ளி விட சொல்லி ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன். முடியல. அதான் பைக்கை பாதியிலே அங்கே ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு நடந்து வந்துட்டேன். இன்னைக்கு பார்த்து நான் ஏடிஎம் கார்டும் கொண்டுட்டு போல, காசும் கையில இல்லையா, அதான் ஆட்டோல வர முடியல. ஃபோன் பண்ணலாம் தான் நினைச்சேன். நீ தானே நேற்று சொன்ன நான் காலையில ஆஃபீஸ் போயிருவேன், என்ன தேடாத அப்படின்னு. சரி நீ ஆஃபீஸ் போயிருப்ப, உன்னை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும். அன்பத்தான் வேற எந்த நேரமும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கதை அடிச்சுட்டு உள்ளே உட்காந்துருப்பாரு. அவரையும் டிஸ்டர்ப் பண்ண மாதிரி இருக்குமா? சரி நடந்துருவோமே நடந்தேன். ஆனா என்னால முடியல கார்த்தி.
சரி சரி, பைக்ல ஏறு வா. இவ்வளவு தூரம் நடந்துட்டு வருவியா? அறிவு இல்லையா உனக்கு? சரி, பைசா தான் கையில இல்ல, போன் இருக்குல்ல, ஒரு ஃபோன் பண்ண வேண்டியது தானே. நான் ஜிபேல எதுவும் காசு போட்டு விட போறேன், இல்லாட்டா நானே பைக் எடுத்துட்டு வர போறேன். என் அண்ணன் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்தா கூட எமர்ஜென்சினா வரதான் செய்வான். சரி, பைக்ல ஏறு. ஏ மகா, இங்க நிறைய ஸ்பீட் பிரேக்லாம் வரும், கீழே எதுவும் விழுந்துடாத. பிறகு அத்தான் கூட்டிட்டு போய் தள்ளி போட்டுறான்னு சொல்லுவேன். எனக்கு எதுக்கு பொல்லாப்பு? தோல்ல வேணா கை வச்சு பேலன்ஸ்க்கு பிடிச்சுக்க.
ஒரு பிறவி உன்னோடு வாழ்ந்திடவா, அதுவரை என்னை காற்றோடு சேர்ந்திடவா, உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா.
நடந்து நடந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்ட போல இருக்க, ஃபேஸே வாடி போய் இருக்கு பாரு. சரி வா, அங்க ஒரு ஜூஸ் கடை இருக்கு, ஆளுக்கு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படி கிளம்பலாம். மகா, என் மனசுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் இருக்கு, உன்ட்ட கேட்கணும், கேட்டு ஒரு கிளாரிஃபை பண்ணணும். அதுக்குதான் மெயினா இன்னைக்கு ஐஸ்கிரீம் கூட்டிட்டு வந்தேன்.
அதானே பார்த்தேன், இல்லாட்டா நீ கூட்டிட்டு வரதாவது. ஆமா, என்ன விஷயம்? நீ பேசுறது பார்த்தா ஏதோ சம்திங் சம்திங் மாதிரி தோணுதே. Sir, ice cream, fresh juices இருக்கு, என்ன வேணும்?
எனக்கு ஒரு ரோஸ் மில்க் கொண்டு வாங்க, மேடத்துக்கு ஒரு chocolate ice cream.
Okay sir. ஏதோ கேட்கணும்னு சொன்னியே, கேளு, எனக்கு தெரிஞ்சதை சொல்லி தரேன். எனக்கு தெரிஞ்சு ஏதோ பொண்ணை பத்தி தான் பேச போறேன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
Maha, correct, 100% correct. ஒரு பொண்ணை பத்தி தான். அந்த பொண்ணை பத்தி என்னால சத்தியமா புரிஞ்சுக்கவே முடியல. முன்னாடிலாம் அந்த பொண்ணை நான் அப்படி நினைக்கல, ஆனா எப்படின்னு தெரியல, ஒரு ரீசன்ட் பீரியடாவே அந்த பொண்ணை பத்தி ஓவர் திங்கிங்கா இருக்கு. எப்ப பாரு அந்த பொண்ணு நம்மள்ட்ட பேச மாட்டாளா, இன்ஃபேக்ட் அந்த பொண்ணு கூட நம்ம கல்யாணம் முடிஞ்சிடாதா, அந்த மாதிரிலாம் மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கு. இதுக்கு என்ன ரீசனா இருக்கும்?
திடீர்னு யோசிச்சு ஒரு பொண்ணை பத்தி அவ மண்டையில ஓடுதுங்கிறதுக்காக எல்லாம் நான் ஏதாவது சொல்ல முடியாது. ஏதாவது கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லு. அந்த பொண்ணை அடிக்கடி பாக்குற, இல்ல ஏதாவது ஹெல்ப் பண்ற, வேற ஏதாவது extra. Sir ice cream. Sir வேற எதுவும் வேணுமா சார்? பப்ஸ் எல்லாம் இருக்குது.
இல்ல வேணா கேக்குறேன், ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வாங்க. அதாவது ஒரு பொண்ணு என்ன அடிக்கடி பார்த்துட்டே இருக்கும்னு நினைக்கிறா. நான் கேட்டா முகத்தை திருப்பிட்டு அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டு போயிருக்கா.
நீ சொல்றதெல்லாம் ஓகே தான். அடிக்கடி உன்னை பார்க்க வரேன்னா கண்டிப்பா ஏதாவது விஷயம் இருக்கும். சரி, இந்த சிச்சுவேஷன் எங்க உன் ஆபீஸ்ல நடக்கிறதா இல்ல வேற பஸ் ஸ்டாப் அங்க எங்க அந்த மாதிரியா? இடத்த சொல்லுப்பா, அப்பதான் நான் கரெக்டா உனக்கு சொல்லி தர முடியும்.
இவள்கிட்ட இப்ப வீடுன்னு சொன்னா நம்மளதான் இவன் பேசுறான்னு சொல்லி கிண்டல் பண்ணி வேற வேலை இல்லையான்னு எந்திரிச்சு போயிருவா. வீடுன்னு சொல்ல வேண்டாம், சும்மா ஆபீஸ்ன்னு சொல்லி வைப்போம். நம்ம பேச பேச நமக்கு வலிக்கு வருவா. அப்புறம் அந்த பொண்ணே நீ தான் சொல்லி முடிச்சிருவோம்.
என்ன மைண்ட் வாய்ஸ்க்குள்ள நிறைய ஓடிட்டு இருக்கு போல. சொல்லன்னு முடிவு பண்ணிட்ட, ஃப்ராங்கா சொல்லு. அப்பதான் உன் காதல் கதை எந்த ஒரு லெவல்ல போயிட்டு இருக்கு, இன்னும் அடுத்து என்ன ஸ்டெப்புக்கு போகலாம் அப்படின்னு நான் மேற்கொண்டு சொல்ல முடியும்.
அது என் ஆபீஸ்ல என்ன வச்சுக்கிங்க, அந்த பொண்ணு காலையிலே வந்துரும் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டு பார்க்க. சாயந்தரமும் அதே மாதிரிதான் டீ டைம்ல ஏதாவது அவங்கள பார்க்க வந்தேன் இவங்கள பார்க்க வந்தேன்னு சொல்லி ஏதாவது என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பா. ஃபர்ஸ்ட் என்னவோ எனக்கு ஷே இது என்ன சும்மா எப்ப பாரு போர் அடிச்சுட்டே இருக்கா அப்படின்னு யோசிச்சேன். ஆனா போக போக தான் யோசிச்சேன், நம்ம மேல இவ்வளவு கேரிங்கா இருக்கா, நம்ம தினமும் பார்க்கணும்னு நினைக்கிறா, பேசணும்னு நினைக்கிறா, அப்ப கண்டிப்பா அவளுக்கு ஏதோ நம்மளை பத்தி தோணி இருக்கு, அதான் நம்மகிட்ட பேச வராளா இருக்கும் அப்படின்னு நிறைய திங்கிங் என் மனசுல ஆரம்பத்துல ஓடிட்டு இருந்து. ஆனா அதுக்கப்புறம் எனக்கும் இப்போ அதே மாதிரிதான் திங்கிங் இருக்கு, நம்ம அந்த பொண்ணை பாத்திர மாட்டோமா பேச மாட்டோமா அப்படின்னு. இதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
கார்த்தி, உன்னை என்னவோ நினைச்சேன், பக்கத்துல வந்துட்ட. இன்னும் சொல்லு, நல்லா இருக்கு நீ பேசுறத கேட்க சுவாரஸ்யமா இருக்கு.
ஏய், நான் என்ன கதையா சொல்லிட்டு இருக்கேன்? என்னோட லைஃப்ல நடந்த ஒரு லைஃப் ஹிஸ்டரி சொல்லிட்டு இருக்கேன். கதை கட்ட மாதிரி இருந்து கேட்டுட்டு இருக்கேன். சொல்லு, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அதாவது நம்ம மேல ஒருத்தங்க ஓவர் கேரிங்கா ஓவர் பாசமா நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னாலே அதோட அர்த்தம் அதுதான்.
ரியலி உண்மைதான் சொல்றேன் மகா? அப்போ அதுவாதான் இருக்கும், கன்ஃபார்ம் தானே? அந்த பொண்ணு முகத்தை பார்த்து எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, கல்யாணம்னு ஒண்ணு பண்ணா உன்னை மட்டும் தான் என்னால ஏத்துக்க முடியும், நீ இல்லாத என் வாழ்க்கை வெறும் காகித பேப்பர் மாதிரி, நீ வந்தாதான் அது ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்?
அடேங்கப்பா, உன்னை என்னவோ நினைச்சேன், உனக்குள்ள இப்படி ஒரு வைரமுத்து வந்துட்டாலும் எனக்கு தெரியாமலே போச்சே. ஆனா நீ சொன்னதுதான் எனக்கும் ஒரு யோசனை வருது.
யோசனை வருதுல்ல வருதுல்ல, என்ன யோசனை சொல்லு மகா.
கார்த்தி, நம்ம மேல ஒருத்தங்க ரொம்ப கேரிங்கும் ஷேரிங்கும் லவ்வும் இருந்தா கண்டிப்பா அதுதானே?
அதான் நீ தானே சொன்ன இப்போ அதான்னு.
அப்படின்னா என் மனசுக்குள்ளேயும் அப்படி ஒரு விஷயம் ஓடிட்டு தான் இருக்கு. ஆனா எனக்குள்ளேயே ஒரு டவுட் இருந்துச்சு, அதுதானா இல்லையா அப்படின்னு. இப்பதான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு.
கன்ஃபார்ம் ஆயிட்டல, அப்ப சொல்லிட வேண்டியதானே, இன்னும் ஏன் டிலே பண்ணிட்டு இருக்க?
ஆமால, மனசுல எதுவுமே பொதுவா வச்சுட்டு இருக்க கூடாதுல. கன்ஃபார்ம் ஆயிட்டா கண்டிப்பா சொல்லிடணும். இல்ல அதுவே நமக்கு மனசுல ஒரு உறுத்தலாவே இருக்கும். கரெக்டா கார்த்தி? சொல்லுவேன், ஆனா இப்ப வேண்டாம், அதுக்குள்ள டைம் வரட்டும், கண்டிப்பா நான் சொல்லுவேன். ஆனா என் மனசுல கொஞ்சம் இதாவே இருந்து அதை கிளாரிஃபை பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks Karthik.
அப்போ கன்ஃபார்ம் இவளுக்கும் நம்மளை பத்தி அவன் மனசுல ஒரு ஒப்பீனியன் இருக்கு. டேய் லக்கியா, எப்படா எங்க சுவிட்ச் போட்டா எங்க லைட் எரியும்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்க? ஆமா, நம்ம பிறந்ததுல இருந்தே ஒன்னா வளர்ந்துருக்கோம், இது தெரியாதா? என் மகாவோட மனசை பத்தி நான் புரிஞ்சுக்காம இருக்கேன். எனக்குலாம் தெரியும், அவ ஒரு பார்வை பார்த்தாலே எதுக்கு பாக்குறேன்னு. ஜெயிச்சுட்டடா.
இன்னைக்கு பைக்கு பஞ்சர் ஆனது கூட ஒரு விதத்துல நல்லதுதான். அதனாலதானே கார்த்தி மீட் பண்ண முடிஞ்சது. கார்த்திகிட்ட பேசுனதுனால தானே நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கே புரிய முடிஞ்சது. அப்போ கன்ஃபார்மா அதுதான். நாளைக்கே விஜய்கிட்ட சொல்லிட வேண்டியதான். இன்னும் டைமை போட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம்.
ஒரு இளவெயில் நேரம் அழகான இலையுதிர் காலம் சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே. சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன், அங்கே தொலைந்தவன் நானே.